சுவாசம் பதிப்பகம் வழங்கும் சக்திவேல் ராஜ்குமாரின் பிரதாப் நாமா புத்தகம். முகலாயர்களை எதிர்த்து போராடிய ராஜபுத்திர மாவீரர் ராணா பிரதாப்பின் வீர வரலாறு. புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
பாட்டு தான் பலமா இருக்குதே.
ஆமாப்பா, நீங்க தான் திருப்பரங்குன்றத்தை வச்சு ஏதாவது அரசியல் பண்ணணும்னு பாக்குறீங்க.
ஆ. ஆ.
நாங்களும் திருப்பரங்குன்றத்துக்கு ஆதரவானவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கணும்ல.
ஆ, ஆ, ஆ.
அதனாலதான் பாடல்லாம் நல்லா ஜோரா போட்டு விட்டுருக்கேன்.
பாடல்லாம் போடுறீங்க, பிரஸ் மீட்டை போடுறீங்க.
அ.
இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ஆ. ஆமா பார்த்தேன். ம்.
அரசியலாக்காதீங்க, ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்க பாக்குறீங்களா, வேலைக்கு ஆகாதீங்க அப்படின்னு இருக்காரு.
ம். அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, ஹெச். ராஜா அவர்களை குறித்து ஒரு கருத்து வச்சிருக்காரு பாத்தியா?
என்ன சொல்லியிருக்காரு?
மதத்தால், மொழியால், இனத்தால் அரசியல் செய்யக்கூடியவர், பிரச்சனை பண்ணக்கூடியவர் தான் ஹெச். ராஜா.
ம்.
அவர் தான் இந்த பிரச்சனையை வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல.
பிரஸ் மீட்ல இன்னைக்கு இதை வந்து அரசியலாக்க முடியாது, இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வந்து ஒற்றுமையானவர்கள் அப்படின்லாம் வந்து sekar babu அவர்கள் பேசியிருக்காரு.
ம். ம். மதுரைனால என்னதுப்பா, எல்லாரையும், அதாவது எந்த மதம்னாலும் சரி, எந்த மொழினாலும் சரி, மாமா மச்சான்னு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அப்படி ஒரு இடத்துல இப்படி ஒரு பிரச்சனையை உண்டாக்க முடியுமா? வேற எங்கேயாவது பண்ணியிருந்தா வட மாநிலத்துலனா இதெல்லாம் சாத்தியமாகும்.
ம்.
தமிழ்நாட்டுல நம்ம திராவிட பூமியில இதெல்லாம் நடக்குமா?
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 ம்.
மக்கள்கிட்டயே கேட்போம்.
annamalai அவர்கள் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, அவர் ஏதோ பிரஸ் மீட் கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டேன். நான் அதெல்லாம் பாக்குறது இல்லப்பா. எனக்கு எங்க கட்சிக்காரங்க பிரஸ் மீட்டையே கொஞ்சம் கொஞ்சம் தான் கட் பண்ணி அனுப்புறாங்கல்ல, அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எது?
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரியுமா?
ஆ.
sekar babuக்கு அரசியல் தெரியுமா?
ம்.
திருப்பரங்குன்றம் வரலாறு தெரியுமா?
ம்.
எவ்வளோ கேஸ் நடந்து என்ன தீர்ப்புலாம் வந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லிஸ்ட்லாம் சொல்றாரு.
ஆமா.
இப்படிலாம் வந்து annamalai அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம இரும்புகரம் கொண்டு பாஜகவினரும் இந்துத்துவ அமைப்புகளையும் வந்து நாங்க அடக்க போறோம் அப்படின்றீங்க நீங்க.
ம். ம்.
ரகுபதிக்கும் sekar babuக்கும் எச்சரிக்கிறேன், இருக்கிற இடம் தெரியாம இருந்துங்க அப்படின்றாரு.
ம். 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 அப்படின்னு எச்சரிக்கிறாரு.
ஆமா, இல்லைன்னா நாங்க வந்து அடக்கிடுவோம் உங்களை அப்படின்றாரு.
ம். எப்பா அவர் வந்து எங்களுக்கு அரசு அடக்கிடுவாருன்னு அதுக்கு தான் நான் பதில் சொல்ல வர்றேன்.
உங்களை அடக்கிடுவாராம்.
நீ என்ன பேச விட மாட்ற. அடக்கிடுவாருன்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஆனா sekar babu அவர்களுக்கு அரசியல் தெரியுமான்னு வேற கேட்கிறாரு.
ம். திருப்பரங்குன்றம் வரலாறு தெரியுமான்னு கேக்குறாரு.
எப்பா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வரலாறு எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல.
ம்.
ஏன்னா திருப்பரங்குன்றம் 1926ல எந்த தீர்ப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பிரிவி கவுன்சில்ல என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யும்.
ம். ம்.
ஆனாலுமே ஒரு ரெண்டு சமூக மக்கள் பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது இந்த தீர்ப்புகளை விட்டுட்டு அன்னைக்கு என்ன சூழல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுக்கிறாங்க.
ம்.
அது தவறு தான்.
ம். ம். ம்.
இருந்தாலுமே ஓட்டு வேணும்ல.
நேற்று வந்து அந்த இந்து அமைப்புகள் பாஜகவினர்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த பழங்கானத்தமா அந்த இடத்துல வந்து கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க இல்லையா?
ஆமா. ம்.
சரியான கிரௌடு, சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து நேற்று அந்த புகைப்படங்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது.
ம். ஆமா.
சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க வேங்க வயலுக்குள்ள வந்து விட மாட்றாங்க, இங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் கூடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
144 போட்ட இடத்துல எப்படி வந்து இவ்வளவு பேர் கூட முடியும், இது வந்து திமுக தான் பாஜக வளர்க்குது அப்படின்லாம் வந்து அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த இடத்துல போய் ஆர்ப்பாட்டம் நடத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தான் அங்க வந்து அவ்வளவு பேர் கூடினாங்களே தவிர்த்து அது தடை மீறி கூடிட்டாங்க, திமுக அது ஒத்துழைச்சிருச்சு அப்படிலாம் கிடையாது.
ம்.
என்ன சொல்றீங்க?
அது கரெக்ட் தான்ப்பா.
நியாயமா பேசணும் நம்ம.
இல்ல எங்களுக்கே ஒரு ஆச்சரியம்பா. என்னப்பா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தீர்ப்பு சொல்றாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் கேப் இருக்கு.
ம்.
ஆனா அதுக்குள்ள பார்த்தா அப்படின்னா அத்தனை பேர் வந்து கூடுறாங்க.
சரியான கிரௌடு.
ஆனா நீதிமன்றம் எங்கள பார்த்து இந்த கேள்வி கேட்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
என்ன கேட்டாங்க?
அண்ணா ஊர்வலத்துக்கு நீங்க வந்து எப்படி அனுமதி குடுத்தீங்க? 144 இருக்கும் பொழுது.
அனுமதி கொடுங்க, தடை உத்தரவு இருக்குல்ல?
நீதிமன்றமே இப்படி ஒரு கேள்வி கேட்டது கொஞ்சம் எங்கள திக்குமுக்காட வச்சிருச்சு தான்.
ம். ம்.
இருந்தாலுமே எல்லாருமே நம்புறது நீதிமன்றம் தானே.
நீதிமன்றம் தான்.
அதனால இறைவனே வந்து நீதிமன்றம் மூலமா தீர்ப்பு குடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம அதுல வந்து சொல்லிக்கிற வேண்டியது இருக்கு. ஏன்னா நானும் கடவுள் பக்தி இருக்கு. எனக்கும் சாமி கும்பிடுவேன். அதனால ஆமா.
அப்படியா? சரி சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம்லாம் வந்து முப்பாட்டன் எங்கள் முருகன் அப்படின்லாம் சொல்றவங்க வாய் திறக்க மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க பாஜகவினரும் இந்துத்துவ அமைப்புகளும்.
ம். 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 ஆமா. ம்.
ஏன் அவங்க வந்து இப்படி பண்ண மாட்டாங்க? அவங்க உங்க கருத்து என்ன?
அதாவது என்னோட கருத்து இருக்க போய் நான் வந்து இதுல பார்த்தது.
என்ன?
அதாவது சோசியல் மீடியாக்கள்ல பார்த்தத தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முப்பாட்டன் எங்க முருகன் அவர் சொன்னாலுமே, அவங்க முப்பாட்டன் வந்து செபாஸ்டியனுடைய அப்பா தானே!
ம். ம்.
அப்படிங்கிற மாரிலாம் சொல்றாங்க. அவருடைய மதத்துக்குள்ள அடக்க பார்க்குறாங்க.
ம்.
அது நமக்கு அவரு எந்த மதமா இருந்தாலும் நமக்கு இது கிடையாது. ஆனாலுமே அவர் இத பத்தி பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு.
என்ன பேசுறது?
ம்.
இதுல எந்த ஸ்டாண்ட் எடுத்தாலுமே அது வந்து பாஜகவுக்கு தான் வலு சேர்க்கிற மாதிரி அமையும்.
<coughs>
ஸோ அதனால வந்து நம்ம இதுக்கு ஸ்டாண்ட் எடுக்காம இருக்கிறது தான் நம்ம அரசியலுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அதிமுக, நாம் தமிழர், திமுக, அந்த கட்சி இந்த கட்சி யாரும் பேசல, எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க.
ஆமா. விஜய் விஜய் கூட பேசலையே! ம்.
என்னன்னா இதுக்கு ஒரு கருத்து நம்ம சொன்னோம்னா இதுல வந்து ஸ்கோர் பண்ண போறது பாஜக தான்.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம சைலண்டா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் அமைதி காக்குறாங்க அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது.
ம். சில பேர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு வாக்கு தான்.
ம்.
இந்துக்களுக்கு எப்படி ஒரு வாக்கு இருக்கோ, அதே மாரி தான் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு வாக்கு இருக்கு.
ம்.
அந்த ஒரு வாக்க இவங்க எத்தன கட்சிக்கு போட முடியும்?
ம்.
ஏற்கனவே திமுக, காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
போட்டுக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் சொல்றீங்களா?
ஆமா.
சரி, உங்களுக்கு தான் போடுறாங்க.
பெரும்பான்மை அவங்களுக்கு தான் போடுறாங்க. அவங்க வந்து எப்படி வந்து அதிமுகவுக்கு போடுவாங்க, தவேகாவுக்கு போடுவாங்க, நாம் தமிழருக்கு போடுவாங்க.
ம். ம்.
என்ன இது அப்படிங்கிற மாரி கேள்விகள எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இதெல்லாம் அப்படியே வந்து போயிட்டு இருக்கு.
சரி
இந்த thiruparankundram issue வந்து விரைவில் இதற்கு ஒரு சுமூகமான தீர்வு வந்து தமிழ்நாடு அரசாங்கம், அறநிலையத்துறை எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கு.
ஆமா. ம்.
ஏன்னா வந்து அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனைகள், ஆர்ப்பாட்டங்கள் அது வந்து சரியான ஒரு போக்காக இருக்காது.
ம்.
அது அவங்க பண்ணாலும் சரி, இவங்க பண்ணாலும் சரி, அது வந்து சரியான ஒரு போக்காக இருக்காது.
ஆமா. ம்.
ஏன்னா வந்து மதுரை மாவட்டம் ஏற்கனவே வந்து பிரச்சனைக்குரிய மாவட்டம் அப்படிலாம் வந்து சொல்லப்படுது.
ஆமா. அதெல்லாம் நீங்க சொல்றது தான். நாங்கலாம் நல்லா அமைதியா தான் இருக்கோம். எங்க பக்கத்து மாவட்டம் தான் எங்களுக்கு தெரியும். அ.
இல்லைங்க, அடிக்கடி சாதி சண்டை வருது, அது வருது, இது வருதுலாம் இருக்கு.
அப்படியா?
இப்போ மத சண்டை வேறையா, அப்புறம் வந்து ரொம்ப பின்தங்கிரும் அந்த மாவட்டம்.
ஆ.
இப்போ வளர்ந்துட்டு வர மாவட்டம் அது, அது பின்தங்கிரும்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து திமுக அரசாங்கம் மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பேசி கீசி கொஞ்சம் வந்து சரி கட்டுங்க.
சரி கட்டிருவோம் நாங்க. மொத மத்திய அரசு வந்து நிதிய வந்து ஒதுக்க சொல்லு மதுரைக்கு.
நிதி ஒதுக்குறாங்களா?
ஆமா. ஜாதி சண்டை அப்படி இப்படிலாம் சொல்றீங்க. மதுரை வந்து ஒரு புண்ணிய பூமிப்பா.
ம்.
கோடான கோடி தேவர்கள் வாழ்ந்த பூமி அது. உங்களுக்கு என்ன தெரிய போகுது? சரி, அதை ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து தொடர்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னது? இந்த annamalai அவர்களை எப்போ மாத்துவாங்க மாத்துவாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்னது? ம்.
எனக்கு தெரிஞ்சு அடுத்த 3 வருஷமும் அவர் தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வருது.
ம்.
டெல்லியில நம்ம சோர்ஸ் இருக்குல்ல, நம்ம சோர்ஸுகள்லாம் அதை தான் சொல்றாங்க.
வருது.
முக்கியமான விஷயம் என்னன்னா,
ஆனா டீ கடை இங்க நடத்திக்கிட்டு சோர்ஸ் டெல்லியில வச்சிருக்க பாத்தியா?
இப்ப டெல்லியில எத்தனை டீ கடைகள் இருக்கு? நாங்கெல்லாம் ஒரே தொழில் அப்படிங்கறதுனால ஒன்றா இணைஞ்சுக்கிடுவோம்.
அந்த நெட்வொர்க்ல வேலை செய்றீங்க.
ஆமா, டெல்லியில என் நண்பர் ஒருத்தர் டீ கடை வச்சிருக்காரு.
டீ கடை நெட்வொர்க்.
அவர் தான் இந்த தகவலை சொன்னாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம சரத்குமாருக்கு ஒரு முக்கிய பதவி கொடுக்க போறாங்களாம். ஏன்னா அவர் வந்து அவருடைய கட்சியவே பாஜக இணைச்சிட்டார்ல, அவருக்கு வந்து ஒரு முக்கியமான பதவி கொடுக்க போறாங்களாம்.
ம். ம்.
அதே மாதிரி இங்க வந்து நிறைய தலைவர்கள் இருக்காங்க, முன்னாள் தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தேசிய அளவுல ஒரு முக்கியமான பதவிகள் கொடுத்து, ஏன்னா அவங்களும் வந்து மாநில தலைவர் பதவிக்கு ஆசைப்படுறாங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ அவங்க
திரும்ப வந்து annamalai அவர்களை வந்து சீண்டிட்டு இருக்க கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள டெல்லிக்கு அனுப்புறாங்க.
ஆமா ஆமா, அவங்க சொல்ல ஒரே ஒரு இதுனா annamalai தான் அடுத்த 3 வருஷத்துக்கு வேற யாருக்கும் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம்.
ஆமா, கப்பு சிப்புன்னு போய் வேலையை பாருங்க அப்படின்ட்டாங்களா?
ஆமா, இது வந்து பாஜக காரங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சந்தோஷமா இருக்கலாம்.
ம்.
ஆனா திமுக காரங்களுக்கு annamalai யை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. நேத்து கூட ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ம்.
ஏன்னா எங்களை வந்து அப்படி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் எப்படி எங்களுக்கு பிடிக்கும் என்ன?
பிடிக்கும்
சரி.
அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா.
ம்.
இந்த கேரளா மருத்துவ கழிவுகள்லாம் தமிழ்நாட்டுல கொட்டப்படுது அப்படின்னு இஷ்யூ ஒன்று ஆச்சு தெரியுமா?
ஆமா.
அப்புறம் திரும்ப வந்து கேரளா டீம் ஒன்று அனுப்பி இங்க இருந்த மருத்துவ கழிவுகள்லாம் திரும்ப அங்க ஏற்றி போனாங்க.
ஆமா.
அப்புறம் திரும்ப நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, மருத்துவ கழிவுகள் கொட்டுறாங்கன்னா அந்த வாகனங்களை வந்து சீஸ் பண்ணி அதை வந்து ஏலம் விட்டு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சீஸ் பண்ணி அப்படின்னு சொன்னாங்க.
இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்பொழுது இன்னைக்கு நெல்லையில வந்து திரும்ப மருத்துவ கழிவுகளை கொண்டாந்து யாரோ கொட்டியிருக்காங்க. அது கேரளா அரசாங்கமா அப்படின்னு நமக்கு தெரியல.
ம்.
கேரளா அரசாங்கமா அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல.
ம்.
ஆனா மருத்துவ கழிவுகள் அதே மாதிரி வந்து திரும்ப அந்த நெடுஞ்சாலைகள்ல நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில வந்து கொட்டியிருக்காங்க.
ம். ம். எப்பா, உலகத்தின் குப்பை தொட்டி இந்தியான்னு ஒரு காலத்துல சொல்லுவாங்க.
ம்.
இப்ப அந்த மாதிரி இந்தியாவின் குப்பை தொட்டி தமிழகம் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு பாத்தியா? எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பின்னாடியும் பாஜகவோட சதிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆட்சி தான் நடத்துறீங்க, வக்கு இருக்கா உங்களுக்கு? தடுக்க வேண்டியதானே அதை?
எப்பா கம்யூனிஸ்ட் தான்ப்பா, நாங்க 2 பேரும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிடுவோம். நீங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
ம்.
பாஜக தான் ஏதோ பிளான் பண்ணி இந்த கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் சண்டை இழுத்து விட்டு.
பாஜக அங்க கம்யூனிஸ்ட், இங்க திமுக, இதுக்கு எங்கேயா பாஜக வருது?
இல்லப்பா, நாங்க 2 பேரும் ஒரே நல்ல உறவுல இருக்கோம், நாங்க கூட்டணியில இருக்கோம், அதை பிளவுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நடவடிக்கை ஈடுபடலாம்ல. இப்படி ஏதாவது சொன்னாதான்ப்பா அவங்களுக்குள்ள பழிய தூக்கி பாஜக மேல போட முடியும்.
ம்.
இல்லைன்னா மக்கள் எங்களெல்லாம் திட்டுவாங்க.
ம். ஒரு நாள் நீயே மலையாளியோ?
நான் மலையாளிலாம் கிடையாது, நான் சுத்த தமிழன் தான்.
டீ கடை வச்சிருக்கல.
டீ கடை வச்சிருந்தது வேண்டாம், இது வந்து ஒரு மொழி பிரச்சனையா மாறிடும், நமக்குள்ள அந்த பிரச்சனை வேண்டாம்.
மொழி பிரச்சனை இல்லையா? டீ கடை வச்சிருக்கியே, மலையாளியா சேட்டாவான்னு கேட்க வந்தேன்.
ஏன் எங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட வச்சிருந்தாரு.
ஓபிஎஸ் அப்படின்னு சொன்ன உடனே தான் இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான ஞாபகம் வருது.
என்னது?
இன்னைக்கு என்ன தேதி?
இன்னைக்கு என்ன தேதி?
5 பிப்ரவரி.
சரி.
இன்னைக்கு தான் முதல் முதல்ல சசிகலா
5 பிப்ரவரி இல்ல, 1 பிப்ரவரி தான்.
5ஆம் தேதி பிப்ரவரி மாசம்.
சரி.
இன்னைக்கு தான் சசிகலா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து முதல்வராக போறேன், தமிழ்நாட்டுடைய முதல்வராக ஆக போறேன்.
ம். ம்.
9ஆம், ஆமா, 2017 2017ல 9ஆம் தேதி பதவியேற்பு விழா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்போ ம். 17. ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அரசியல் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடந்தது.
தர்ம யுத்தம். தர்ம யுத்தம்.
ஆமா, அது காலையில தான் படிச்சேன், பேப்பர்ல படிச்சேன்.
இது எப்படி டக்குன்னு உனக்கு ஞாபகம் வந்துச்சு இது? அப்படியா?
ஆமா.
பேப்பர் படிச்சு பேப்பர் படிச்சு டீயே ஒழுங்கா போடாத, நியூஸை மட்டும் போட்டுக்கிட்டே இரு.
நீ இல்ல, நீ என்னை டீ கடையை வச்சு ஒரு பிரச்சனையில மாட்டி விடலான்னு பார்த்த.
ம்.
நான் அப்படியே எப்படி வேற இதுக்கு போயிடி அதிமுக அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் பாத்தீங்களா?
சரி, ஓகே ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே வந்து போயிட்டு இருக்கு.
ம்.
ஈரோடு கிழக்குல எலெக்ஷன் இல்லையா? delhi election இல்ல?
ஆமா, டெல்லி, ஈரோடு கிழக்கு மக்கள்லாம் நல்லா போடுறாங்க.
ஓட்டுலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா? ஆனா ஈரோடு போன தடவை இருந்த மாதிரி ஒரு ஃபயரா இல்ல இந்த தடவை. ஏன்னா ஏன்
ஏன்னா முக்கியமான கட்சிகள் எதிர்த்து நிக்கல அப்படிங்கிற மாதிரி, அதனாலதான்.
நிக்கல?
சரிப்பா, நான் வந்து இன்னைக்கு ஊருக்கு போலான்னு இருக்கேன். அதனால கிளாம்பாக்கம் பக்கம் போலான்னு இருக்கேன்.
ம். கிளாம்பாக்கம் போயிட்டு அதை கடத்திட போறாங்க.
கடத்திடுவாங்களா?
ஆ.
என்ன எதுக்குப்பா கடத்த போறாங்க?
ஐயோ, என்ன நடக்குதுன்னே தெரியலங்க தமிழ்நாட்டுல.
ம். ஆ.
கிளாம்பாக்கத்துல ஒரு வட மாநில பொண்ணு போயிருந்திருக்கு போல.
ஆ. ஆ.
ஆட்டோல வந்த காமுகர்கள் அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டு ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஆ. ம்.
அப்போ அங்கிருந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் சொல்லி, அப்புறம் அவங்க அந்த காமுகன்கள்லாம் வந்து அந்த பொண்ணை இறக்கி விட்டு தப்பிச்சிருக்கானுங்க.
ம். ம்.
இப்போ வந்து போலீஸ் விசாரணை போயிட்டு இருக்கு.
ம். அப்படியா? இது குறித்து நம்ம இதில் ஒரு இன்டர்வியூ வரப்போகுது, அதையும் மக்கள் பார்க்க சொல்லுவோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து அந்த ஆட்டோக்காரர் இருக்கார்ல, அவர் ஏறினதுக்கு அப்புறமா இன்னும் 2 பேர் ஏறி இருக்காங்க.
ம்.
இன்னும் 2 பேர் ஏறி அவங்க வந்து இந்த மாதிரி தொல்லை கொடுத்தா, இது வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தப்படுது, இது முதல் தடவையா இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
என்ன இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு பள்ளி குழந்தைக்கு வந்து 3 ஆசிரியர்கள் வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்களாம் கிருஷ்ணகிரியில.
கிருஷ்ணகிரியில. ம்.
இந்த மாதிரி பாலியல் தொல்லைகள் தமிழ்நாட்டில் நடக்க நடக்க சட்டம் ஒழுங்கு எங்க தான் போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
சிவகங்கை இருக்குல்ல, சிவகங்கை அந்த பக்கம் வந்து பள்ளி மாணவிகள் வந்திருக்காங்க.
ஆமா. ம். ம்.
அவங்கள மடக்கி சிலர் வந்து தவறாக பேசி நடந்திருக்காங்க போல.
ம்.
அந்த அவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை அப்படின்லாம் செய்தி வந்துட்டு இருக்கு.
ஆமா. தமிழக முதல்வர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கொஞ்சம் சட்ட என்ன சொல்றது, இந்த குற்ற சம்பவங்களுக்கான தண்டனைகள், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்களுக்கான தண்டனைகள்லாம் அதிகப்படுத்துற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ அப்படி அதிகப்படுத்தியுமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கு அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்களா?
இல்லைங்க, அதை அதிகப்படுத்துறோம் அப்படின்றத மக்கள்கிட்ட விழிப்புணர்வாக கொண்டு போகணும்.
ம்.
இதெல்லாம் பண்ணாதீங்க, இத்தனை கேஸ் இருக்கு, இத்தனை வருஷம் ஜெயில் இருக்கு, வாழ்க்கை போயிடும், அதுக்கு இதுன்னு இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பொது இடங்களில் வச்சு விளம்பரப்படுத்தணும். பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்துற மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
ம். ம்.
சும்மா பேப்பர்ல மட்டும் சட்டம் கொண்டு வந்துட்டா அது எப்படி மக்களுக்கு தெரியும்?
ம்.
கொண்டு போகணும்ல, இது இருக்குன்னு மக்களுக்கு தெரியணும்ல. ஐபிசி இருக்குது, பிஎன்எஸ் இருக்கு, மாத்திருக்காங்க அப்படின்லாம் தெரியணும்ல.
ம். ஆமா. இது மாதிரி விழிப்புணர்வு அரசு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான குற்றங்கள் குறையணும். பெத்தவங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தைரியத்தை கொடுத்து, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சுன்னா உடனே நீங்க புகார் தெரிவிங்க அப்படிங்கிற மாதிரி பெற்றவங்களுக்கும் சொல்லிக்கிறோம், குழந்தைகளுக்கும் சொல்லிக்கிறோம். அப்படி நடந்தாதான் இது ஒரு
புகார் தெரிவிக்க காவல் நிலையம் போனா அங்கேயும் பிரச்சனைப்பா.
ம். ம்.
பாத்தியா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில ஒரு காவலர்கிட்ட போய் ஒரு சிறுமி போயிருக்காங்க.
கேள்விப்பட்டோம். ஆமா.
ஏதோ உதவி ஏதோ கேட்டு போயிருக்காங்க போல.
ம்.
அந்த காவலர் அந்த பெண்ண வந்து பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காரு. காவலர உடனடியா கைது பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இப்படி இருக்கு. பயிரே வேலிய மேயுது. வேலியே பயிர மேயுதா?
ம்.
சரி ஏதோ ஒண்ணு ஏதோ மேயுது.
வேலிய பயிரை
இங்க பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்கள் 3 பேர் மீது போக்சோ வழக்கு போட்டிருக்காங்க கிருஷ்ணகிரியில.
ஆமா.
அவங்க வந்து பள்ளி மாணவிகளுக்கு செக்ஸ் டார்ச்சர் குடுத்திருக்காங்க.
ம்.
இங்க காவல்துறை காவலர் வந்து ஒருத்தர் செக்ஸ் டார்ச்சர் குடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர கைது பண்ணியிருக்காங்க.
ம். இதான் நம்ம கேள்வி என்னன்னா, இதே ஒரு சமூகத்துல பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு நடந்தா அந்த மாரி நடக்காது.
என்னமோ போயிட்டு இருக்கு. நடக்காது.
அதான் ஆமா.
பயம்.
அந்த பயம் வந்து எளியவர்கள் மேல ஏன் வரல அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வியா இருக்கு.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாரி நெறைய சமூக பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
அதுக்கான தீர்வுகள் காணப்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே ஆசை. அது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இன்னைக்கு பிரதமர் modi அவர்கள் வந்து திரிவேணி சங்கமத்துல புனித நீராடி இருக்காரு.
மகா கும்பமேளா.
ஆமா.
அதுல.
ஆமா. மகா கும்பமேளால. அவர் பார்த்தீங்க அப்படின்னா, 2019 தேர்தல் முடிஞ்ச உடனே உத்தரகாண்ட் மாநிலம் இருக்குல்ல, அங்க போய் வந்து ஒரு இமயமலையில ஒரு கேதார்நாத் கோவில், அந்த கோவில்ல போய் இந்த மாதிரி தியானம் பண்ணாரு.
ம். ம்.
2024 தேர்தல் முடிஞ்ச உடனே கன்னியாகுமரிக்கு வந்து அங்க வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, ஆமா. விவேகானந்தர் மலை, விவேகானந்தர் பாறையில.
இன்னைக்கு டெல்லி. ஆமா, ஆமா. இந்த ரெண்டுலயுமே பாஜக ஆட்சியை பிடிச்சிருச்சு.
சரி.
இன்னைக்கு delhi election நடக்குது.
ம்.
இன்னைக்கு இங்க போய் புனித நீராடி இருக்காரு.
ம்.
இதுல பாஜக டெல்லியில முதல் முறையா ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.
நல்லா கனெக்ட் பண்ற எல்லாத்தையும்.
ஆமா.
ஆ.
அது பாஜக காரங்க கூட இப்படி கனெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
பாஜக பாசமா?
பாஜக காரங்க இப்படி கனெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
நாங்க வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எங்க போய் என்ன தியானம் பண்றாரு, அதுக்கப்புறம் என்ன விளைவுகள் நடக்குது அப்படிங்கிறது.
ம். கனெக்டிங் தி டாட்ஸ் அந்த மாரி.
ஆமா. அந்த மாதிரி பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு பாஜக ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மக்கள்கிட்ட கேட்போமே.
டெல்லிலயா?
ஆமா, என்னன்னு கேட்போம். ஏன்னா அங்க வந்து இந்தி கூட்டணி பிரிஞ்சுல போட்டியிடுது.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தியும் தனிச்சு நிக்கிறாங்க. ஒவ்வொருக்கவங்க மாத்தி மாத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, trump வந்தவொடனே நிறைய நடவடிக்கைகள் பாயுது பாயுது அப்படின்னு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து 205 இந்தியர்களை வந்து நம்ம நாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
எதுக்கு?
சட்டத்துக்கு புறம்பா அங்க குடியேறினவங்க. அதாவது அவங்க நாட்டுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். ஏதோ விசா கிசாமாங்க.
இல்லங்க. அது சட்டத்துக்கு புறம்பா குடியேறுனா அனுப்ப தானே செய்வாங்க.
ஆமா ஆமா. இல்ல நான் தப்புன்னு சொல்லல.
ம்.
அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க. அமிர்தசரஸ்ல வந்து அவங்க இறங்கியிருக்காங்க.
ம்.
அங்க வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்காம். நீங்க எதுக்கு யார் மூலமா அங்க போனீங்க?
எப்படி போனீங்க?
யார், ஆமா, யார் உங்களை சட்டத்துக்கு புறம்பா அங்க அனுப்பி வச்சது?
அப்படின்னு.
அவங்கள சொல்லுங்க. நாங்க இனிமே அப்படி போகாத மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய செய்தியா இருக்கு. ஏன்னா 205 இந்தியர்கள் வந்து முதல் கட்டமா தான் வந்திருக்காங்க.
ம்.
இதுக்கு அடுத்து இன்னும் நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, சரி. முடிச்சுக்குவோமா?
முடிச்சிருவோம்.
முடிச்சிருவோமா? கடை சாத்த போறியா?
ஆமா, டைம் ஆயிருச்சுப்பா நீ போ அப்படின்னு நான் வந்து மறைமுகமா சொல்றேன், போக மாட்டேங்கிறியே.
டைம் ஆயிடுச்சு.
எதுவும் வேணுமா? நேத்து பிஸ்கட்டை களவாண்டது நீ தான் நினைக்கிறேன்.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.